மக்களே பாருங்கள், நாங்கள் எங்கள் விளையிலேருந்து பிடுங்கி கொண்டு வந்து வெட்டி அவிக்கிறதுக்காக வச்சுருக்கோம் மரிச்சினி கிழங்கு. பாருங்கள், மண் சட்டியில் வந்து விறகு அடுப்பில் வச்சு வேக வைக்க போகிறோம்.
வர
பாருங்க, கொதிச்சு வந்தாச்சு. பாருங்க, கிழங்க வடிச்செடுத்தாச்சு. பாருங்க, மீனை சுத்தப்படுத்தி வச்சாச்சு. இனி பொரிக்கிறதுக்காக உப்பு, ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி, நல்ல மிளகு இவ்வளோ போட்டு குழப்பி வச்சுருக்கோம். குழப்பி வச்சுட்டு இனி ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இனி வந்து மீன் பொரிக்க போகிறோம். அதுக்கு எண்ணெய் ஊற்றுவோம். பாருங்கள், இது வந்து தேங்காய் எண்ணெய், செக்கெண்ணெய். எண்ணெய் சூடாவியாச்சு. கருவேப்பிலை போடுறோம். மீனை சேர்க்க போகிறோம். ஃப்ரை பண்ணி
மறைச்சி போடுறோம்.
மறைச்சி போடுவோம். பொரிச்சு எடுத்துட்டு அடுத்தது வீடியோ. மீனை பொரிச்சு எடுத்தாச்சு. கமகமன்னு என்ன வாசம், என்ன ருசி, தின்னதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. என்னென்னா பாருங்க, மண் சட்டி மரிச்சினி கிழங்கு மீன் குழம்பு. பாருங்க, மண் சட்டி அடுப்பில் வச்சு, விறகு அடுப்பில் வச்சு சமையல் பண்ணி நாங்கள் வச்சுருக்கோம் பாருங்க.
மண் சட்டி மீன்.
தளி மீன் பாருங்க, சாப்பிட்றோம். எம்மியாக இருக்குது பாருங்க, எவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குது. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி சமையல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.